உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனை மிஞ்சூர் சுப்ரீம் பவர் கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செல்ல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஜீரோ ஒன் டூரோ டபுள் எயிட் மற்றும் டபுள் எயிட் டூ நைன் செவன் த்ரீ டூ டபுள் த்ரீ என்ற எண்ணுக்கு கால் செய்யவும் சுப்ரீம் பவர் மின்சூர் மிஞ்சூர் காவல் நிலையம் எதிரில் நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க

ஆளு நம்மானே மா அண்ணன் நீ கேலமே என்ன சொல்றா நீ கொடியட்ட நீ கே பாரு தூளை பாயறாரு வர வர انا அன்போடு வெற்ற சாபன வரட்ட கொடியட்ட திருப்பி தரவானே நீங்க ஐயா வந்து உங்க மாவு கொய்யலங்க அண்ணா அண்ணா சைன்னா அண்ணா சைன்னா என்ன சைடு டேடா டேடா பாருமா <laughs> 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 வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் ஆக்கியாக்கிய மகத்தான தலைவர் மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கு வீர வணக்கம்

சிவராஜுக்கு எம் சி ராஜாவிற்கு எம் சி ராஜாவிற்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்

இன்று நந்திமக்கள் நிகழ்ச்சி நந்திமக ஊராட்சியில் தோழர் மதன் மற்றும் ஏனைய தோழர்கள் நிகழ்ச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனர் அந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மாணவ மாணவிகளும் மற்றும் விடுதலை சிறுத்தைக் காட்சியின் உறுப்பினர்களும் மீஞ்சு ஒன்றியத்துக்கு உட்பட்ட நந்திமக்க கிராமத்தில் இன்று கொடியேற்ற நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு கொண்ட அண்ணன் ஈழமேகம் அவர்கள் குடியேற்ற நிகழ்ச்சியை துவக்கி வைத்து நலச்சிட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்க உள்ளார் எதிர்பார்த்தது ஒரே ஒரு தலைவர் தான் அவர் யாருன்னா நம்ம அண்ணன் பேச்சு தமிழன் திருமாவளம் மட்டும்தான் ஸோ அதனால வந்து இந்த பகுதியில் எல்லாரும் இணைஞ்சு நம்ம பயணிப்போம் நன்றி வணக்கம் சேர்ந்த அந்த பெண்ணை விட மெத்தப்படித்தவன் சைனியிலே சம்பாதிக்கிறவன் கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் ஒரு மென்பொறியாளர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் மென்பொறியாளர் அவ்வளவு சம்பளம் இருந்தாலும் ஒரு தாழ்த்தப்பட்டவன் என் மகளை உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன் என்கிற அந்த துணியில் நான் உன்னை விட சாதியில் உயர்ந்தவன் உன்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவன் என்கிற அந்த திமிரில் அந்த ஆணவத்தில் அந்த தம்பி இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஏராளமான கனவுகளோடு வாழ்க்கையை துவங்க நினைத்த அந்த தம்பியின் உயிரை வழிவாகி இருக்கிறார் அதற்கு கூட அந்த தந்தை சொல்கிறார் எனக்கு என் மகனை இழந்திருக்கிறேன் எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் திருமாவளவன் வந்து நிற்பார் எனக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார் அப்படின்னு என்கிற நம்பிக்கை விதைத்திருக்கிறவர் சாதிய கூடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது நாம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் சரியான சாலை வசதி இல்லை நாம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் போக்குவரத்து இல்லை தெரு இல்லை இத்தனை குடிநீர் பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் உங்களை வாக்கு வங்கியாகத்தான் பார்ப்பார்கள் நமக்காக இவர்கள் எங்கேயாவது போராடி இருக்கிறார்கள் எங்கி பாருங்கள் எங்கேயாவது திமுகவும் அண்ணா திமுகவும் நம்முடைய பிரச்சனைக்கு போராடி இருக்கிறதா என்று யோசித்துப் பாருங்கள் எங்கேயுமே அவங்க போராட மாட்டாங்க அவருடைய நோக்கம் உங்களிடமிருந்து வாக்குகளை பெறுவது மட்டும்தான் ஆனால் விடுதலைச் சிறுத்தைகள் அப்படி அல்ல உங்களுடைய கோரிக்கையை கொண்டு வந்தார் அல்லது கோரிக்கையை தெரிவித்தால் எங்கிருந்தாலும் விடுதலைச் சிறுத்தைகள் உங்களோடு துணை நின்று போராட்டத்தை துவங்கி அந்த போராட்டத்தின் விளைவாக அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அதான் விடுதலைச் சிறுத்தைகள் நிலைப்பாடு அதான் விடுதலைச் சிறுத்தைகள் கொள்கை எந்த சூழ்நிலையிலும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி உங்களோடு துணை நிற்கும் அந்த துணை நிற்கிற அந்த களத்திலே இன்றைக்கு மேலும் ஒரு வலதுகையாக அன்பு தம்பி மதன் அவர்கள் எங்களோடு விடுதலை சிறுத்தைகளை இணைந்திருக்கிறார் அவர் தொடர்ந்து இந்த சமூக மக்களுக்காக பாடுபடுவார் உங்களுக்காக பாடுபடுவார் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் அவரோடு நாங்களும் தோல் நின்று உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி செய்து தருவோம் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம் அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தம்பியிடம் முறையிடுங்கள் அவரோடு உடனின்று பணியாற்றக்கூடிய அன்பு தம்பி ஒன்றியத்துடைய செயலாளர் ஆற்று மிக்க செயலாளர் எந்த பிரச்சனைக்கும் ஓடோடி வந்து நிற்பவர் எந்த நேரத்திலும் குரல் கொடுத்தால் வந்து நிற்பவர் எந்த நேரத்திலும் தொடர்பு கொண்டு பேசக்கூடியவர் ஆளுமை மிக்க ஒன்றிய செயலாளர் நம்ம அவரை இப்ப தான் முறையா பார்க்கறோம் ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக வந்து களம் கண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர் வல்லமை ஆற்றல் பெற்றவர் அன்பு தம்பி உமாபதி அவர்கள் அவரோடு இன்றைக்கு மதம் என்கிற அந்த தம்பி வலிமைக்கு தம்பி அவர்கள் கைகோர்த்திருக்கிறார் தம்பியின் கரங்கள் வலுப்படுத்தப்படும் ஒரே போட்டா தேர்வு Hey! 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 Hey!